பெரியோனே என் ரஹ்மானே, பெரியோனே ரஹீம். அங்ககலே அங்ககலே மண்ணில் புதுமழ.
Madina Quran Holy Quran Service Centre. கூட்டத்தை பார்த்தீங்களா? இன்னைக்கு குர்ஆன் அச்சகத்திற்கு வந்திருக்கிறோம். கூட்டத்தை பார்த்தீர்களா? ஸோ அந்த காருக்கிட்ட நின்னாங்க, அப்படியே வரிசையாக வராங்க. பெரிய கார்டன் மாதிரி கட்டியிருக்கிறாங்க இந்த ஏரியா ஃபுல்லாக. செட் பை செட்டாக செட் பை ஹாஜி ஹாஜியில் ஆர்வமாக அதி குர்ஆன் பதிப்பகத்தை பார்க்கக்கூடிய. அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம். ஹாஜி தீபா என்ன வீடியோ எடுத்துங்க, அப்படியே லைட்டாக ஸ்லோவாக. ம் ஆமாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இதோ பாருங்க, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால உலகத்திலேயே பிரசித்தி பெற்ற திருக்குர்ஆன் பதிப்பகம் இது. இது கிங் ஃபஹத் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நிறுவப்பட்டது மதினமா நகரிலே. ஆயிரத்தி நானூத்தி ஐந்து ஐந்திலே உலக பிரசித்தி பெற்ற இந்த குர்ஆன் இங்கே அனைத்து மொழிகளிலேயுமே திருக்குர்ஆன் அச்சிடப்படுகிறது. அதுலேயும் குறிப்பாக அரபி மொழியில இந்த கிராஃபிக்ஸு, எடிட்டு இந்த மாதிரி எல்லாம் இல்லாம இந்த கிராஃபிக்ஸு எடிட்டு அந்த மாதிரிலாம் இல்லாமல் காலிகிராஃபின்னு சொல்லுவாங்க. கையால் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இதை எழுதி அதன் பிறகு அதை ஐந்து விதமான சோதனைகளுக்கு உட்படுத்தி உட்படுத்தப்பட்டு ஐந்து விதமான சோதனைகளுக்கு பிறகுதான் இந்த குர்ஆன் அச்சிடப்பட்டு உலகமெங்கிலும் பரப்பப்படுகிறது. முதல் சோதனை வந்து
இலவசமாக கொடுக்கப்படுகிறது. இலவசமாக கொடுக்கப்படுகிறது.
ஆமாம்மா,
வருஷத்துக்கு ரெண்டு கோடி குரான் அடிக்கிறாங்க.
மாஷா அல்லா மாஷா அல்லா.
எழுபத்தெட்டு மொழி, எழுபத்தெட்டு மொழியில் அடிச்சாச்சு.
எழுபத்தெட்டு மொழியிலையா? அதான் நான் சொல்லிட்டீங்க.
ஆ, எழுபத்தெட்டு மொழி அடிச்சாச்சு.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். எந்த ஊர் நீங்க?
நாகூர்.
நாகூரா? மாஷா அல்லா. இங்க இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மாஷா அல்லாஹ். நான் முப்பத்தி மூணு வருஷமா இங்கே தான் இருக்கு. அதான் எந்த ஊர் எல்லாம்?
எல்லாமே நம்ம திருச்சி, அதே மாதிரி சென்னை, எல்லாம் எல்லாம் நான் ஊர் தான்.
தென் திருச்சி.
வாங்க போலாம்.
சரி சரி, வா.
கிளியரா எடுங்க. அது பேரு முதல் வந்து ஹர்ஃபு பார்க்கப்படுகிறது. புள்ளி, நொகத்தா, இந்த இங்கே அச்சிடப்படக்கூடிய குரானுக்கு புள்ளி, நொகத்தா போன்ற ஹர்ஃபுகள் பார்க்கப்படுகிறது. தெரியுதா? அதன் பிறகு அந்த அச்சிடப்படக்கூடிய குரானை இதை எடுங்க, இதை எடுங்க, கிளியரா எடுங்க பாருங்க, அழகா எடுங்க. அந்த அட்டை எல்லாருமே ஒழுவோட, ஒட்டுமொத்த பேரும் ஒழுவோட இருக்கிறாங்களான்னு தக்வாதாரிகளை மட்டும் இந்த அச்சக பதிப்பகத்துல வேலையில நிறுவப்படுகிறது. அதாவது ஒழுவோட இந்த வேலைகளை செய்யணும் அப்படின்ற பேணுதலை இந்த அரசாங்கம் கடைபிடிக்கப்படுகிறது. அதன் பிறகு என்ன செய்றாங்க, அச்சிடப்படக்கூடிய இந்த குரானை ஒண்ணு ஜூம் பண்ணிடுங்க. அச்சிடப்படக்கூடிய இந்த குரானை ஷரீஃபியா என்கின்ற அமைச்சகத்துக்கு அனுப்பி நான்கு முறை ஐந்து முறை சரிபார்த்த பிறகுதான் இந்த குரான் வெளிவருகிறது. அந்த மிஷினை அச்சிடக்கூடிய பகுதி மஹாஜியில் வராங்க மாஷா அல்லா. இந்த தாள் ஏறுங்க, சிரிவாங்க, தெரியுது பாருங்க. ஆ ஆமா ஆமா, அதான் அது ஃபுல்லாக குரான் பேப்பர் தான்.